வணக்கம். சின்னஞ்சிறு கண்ணசைவில், அத்தியாயம் 7. வளர்மதியின் வருகைக்காக கல்லூரி வெளியே காத்து கொண்டிருந்த செழியன் அவள் அண்ணனுடன் வருவதைக் கண்டும் கண்டு கொள்ளாதவாறு தன் கைபேசியை நோண்டிக் கொண்டிருந்தான். இளஞ்செழியனை கண்ட வளர்மதி பயத்துடன் அமர்ந்திருக்க அவனின் முன் வந்து தன் பைக்கை நிறுத்தினான் எழிலரசன். என்ன செழியா இங்கே நிற்கிற என்க தன் அண்ணனின் பின்னிருந்து இறங்கினாள் வளர்மதி. என் ஃப்ரெண்டோட தம்பி இந்த காலேஜில் தான் படிக்கிறேன்னா அவனை பார்க்கத்தான் வந்தேன். இப்போ கொஞ்ச நேரத்தில் வந்துடுறேன்னா அதை இங்கே காத்துக்கிட்டு இருக்கேன் என்றவாறு பணிவுடன் எழிலின் முன் நின்று கூற, சரிடா எப்படி இருக்க? வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்காங்களா? நல்லா இருக்கேண்ணா. சரி வளரு, நீ போ, ஈவினிங் வரேன் என்க சரி என்றவாறு உள்ளே நுழைந்தாள் வளர்மதி. அப்புறம் உன் வேலையெல்லாம் எப்படி போகுது? பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. இந்த வீக்கெண்ட் உங்கள் வீட்டுக்கு வரேன் சரியா? ம் சரிண்ணா. நீங்கள் போங்க, உங்கள் ஆஃபீஸ்க்கு லேட் ஆயிடுச்சுல, நான் அவனை பார்த்துட்டு நான் கிளம்பிடுறேண்ணா. இல்லை பரவாயில்லடா, நான் வேணா இருக்கிறேன், அவன் வந்ததும் வேணா போகிறேன். நீங்கள் போங்க அண்ணா, நான் பார்த்துக்கிறேன் என்றவன் அதன் பின் ஏதேதோ சொல்லி எழிலரசனை அங்கிருந்து அனுப்பி வைத்தான். எழிலரசன் சென்றதும் மதிக்கு குறுஞ்செய்தி அனுப்ப அடுத்த நொடி கோபத்துடன் அவனின் முன் வந்து நின்றாள் வளர்மதி. இல்ல உங்ககிட்ட எத்தனை தடவை சொல்லியிருக்கேன் எனக்கு ஃபோன் பண்ணாத, ஏன்டா இப்படி என் உயிரை வாங்குற? இன்னைக்கு மட்டும் அண்ணனுக்கு தெரிஞ்சா என்னை காலேஜுக்கே அனுப்பியிருக்க மாட்டேன். எனக்கு காதலை விட படிப்பு தான் முக்கியம். இனிமே நீ இப்படி மட்டும் பண்ணுன நான் உன்னை பார்க்கறது இதுதான் கடைசி நாளாக இருக்கும் சொல்லிட்டேன். படபடவென பொரிந்து விட்டு செல்ல, மதி இனிமே நீயே என்னை பார்க்கணும்னு ஆசைப்பட்டாலும் என்னால் இனிமே உன்னை பார்க்க முடியாது. என்னாச்சிலா, நீ என்ன சொல்ற என்றவாறு அவன் அருகில் வர, நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும், வா நம்ம வெளியில போகலாம் என்றவனா அவளின் கரங்களை அழுத்த பற்றினான். எதா இருந்தாலும் இப்படியே சொல்லு, எனக்கு இன்னைக்கு ப்ராக்டிக்கல் இருக்கு என்றவாறு அவனிடமிருந்து தன் கரங்களை பிரிக்க முயல, எனக்கு மும்பைக்கு டிரான்ஸ்ஃபர் ஆயிருக்கு மதி, நாளைக்கே கிளம்பணும், இனிமே உன்னை பார்க்க முடியாது என்றவனோ தவிப்புடன் விடாது அவள் கைகளை இறுக பற்றினான். பற்றியிருந்த அவன் கரத்தின் அழுத்தத்திலேயே அவனின் தவிப்பை உணர்ந்தவள் விழிகள் கலங்க அப்படியே நின்றாள். எப்போதும் தன்னை ஈர்க்கும் அவளது வசீகரிக்கும் சின்னஞ்சிறு விழி இன்று கலங்கியது. தன் நெஞ்சோடு அவளை அணைத்து கொண்டு ஆறுதல் கூற மனம் ஏங்க பொது இடம் கருதி அமைதியாக தன்னை கட்டுப்படுத்தி கொண்டு நின்றான். மதி, நான் கிளம்பணும் நாளைக்கு. திடீர்னு இப்படி சொல்றேன், என்னை விட்டுட்டு என்னைக்கும் பிரிய மாட்டேன்னு தானே சொன்னேன், இப்ப நீயும் என்னை விட்டுட்டு போறியா? அழுது கொண்டே வளர்மதி கேட்க, நான் விரும்பி இதை கேட்கல, கொஞ்ச நாள் தான், மறுபடியும் இங்கேயே வந்துடுறேன், உன்னை விட்டுட்டு எங்கேயும் போக மாட்டேம்மா. நீ கண்டிப்பா போகணுமா, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, ப்ளீஸ் இல்ல போகாத.
சாரி மதி, நான் போய் தான் ஆகணும். அடிக்கடி வரேன் சரியா? எனக்கு இன்னைக்கு முழுக்க உன் கூடவே இருக்குன்னு ஆசையாக இருக்கு, அதான் உனக்கு கால் பண்ணேன். ப்ளீஸ் வாயே, நம்ம எங்கேயாவது போகலாம். அவள் கரங்களை தன் கரங்கள் வைத்துக்கொண்டு ஏக்கத்துடன் கூறினான். அதே நேரம் அவர்கள் அருகில் வந்த வந்தனா, மதி சீக்கிரம் வா, எக்ஸாம் இருக்கு, லேட் ஆகுது, நீங்க அப்புறம் பேசிக்கோங்க என்றவாறு மதியை அழைத்து கொண்டு செல்ல முயல அவளோ நகராது அப்படியே நின்றாள். இலா அவளும் ஏக்கத்துடன் அழைக்க, சரி நீ போ மதி, ஈவினிங் மீட் பண்ணலாம், எக்ஸாம் நல்லா எழுது, ஆல் the best கலக்கத்துடன் அவளை அனுப்பி வைக்க அதை கண்ட வந்தனாவுக்கோ கோபம் வந்தது. தான் இங்கிருந்தால் அவள் கிளம்ப மாட்டாள் என்பதை அறிந்தவன் அவர்களிடம் சொல்லிக்கொண்டு செல்ல மதியை அழைத்து கொண்டு கல்லூரிக்குள் நுழைந்தாள் வந்தனா. மதி என்னாச்சு, ஏன் இப்படி உன் கண்ணு கலங்கியிருக்கு, உங்களுக்குள்ள எதுவும் பிரச்சனையா என்ன? வந்தனா அழுகையுடன் அவளை அழைத்து கொள்ள அவளை சிறிது நேரம் அளவிட்டு அமைதியாக இருந்தாள் வந்தனா. இலாவை டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டாங்களாம், இனிமே என்னால் அவனை பார்க்காம இருக்க முடியாது. ஏய் லூசாடி நீ, எதுக்கெடுத்தாலும் இப்படி அழுகிறது முதல்ல நிறுத்து. அவ என்ன அங்கேயேவா இருக்க போறான், அடிக்கடி வரத்தானே போறான், அவனை பார்க்கணும்னு தோணுச்சுன்னா வீடியோ கால் பண்ணு, இதுக்கு போய் அழுதுகிட்டு இருக்க பாரு, வா எக்ஸாமுக்கு டைம் ஆயிடுச்சு என்று வந்தனா அவளை அழைத்து கொண்டு செல்ல ஏனோ உள்ளுக்குள் பெரும் பயம் ஒன்று அவளை சூழ்ந்து கொண்டது. எப்போதும் ஈவினிங் வரும், அவனை காண்போம் என்ற தவிப்பில் அன்றைய நாளை கடக்க முயல அவள் கண்ட ஒவ்வொரு திசையிலும் இளஞ்செழியனின் முகமே ஞாபகம் வந்தது. முதல் நாள் அவனை கண்டபோது தன்னையும் அறியாமல் அவன் கூறிய பொய்யை நம்பியது. மறுநாள் தன் அண்ணனுடன் தன்னை கண்டதற்கு பின் மன்னிப்பு வேண்டி தன்னுடன் பழகிய விதம், அவனது குறும்பு செயல், தன்னிடம் காதலை சொல்லிய தருணம், இந்த கல்லூரியில் தாங்கள் இருவரும் சந்தோஷமாக கழித்த நினைவுகள் அனைத்தும் வந்து சேர துடித்து கொண்டிருந்தாள். அகிலன் அன்று வெளியே சென்றிருக்க அவன் இருக்கையில் அமர்ந்திருந்தாள் சுதிகீர்த்தி. மே கமின் சார் என கேட்டவாறு டோரை தட்டி கொண்டு ஆனந்த் வர அங்கே அமர்ந்திருந்த சுதிகீர்த்தியை கண்டான். மேடம் சார் இல்லையா? பணிவாய் கேட்க. இல்லை அண்ணா வெளியே போயிருக்காங்க, கொஞ்ச நேரத்தில் வந்துருவாங்க, என்ன சொல்லணும்னு சொல்லுங்க, நானே சொல்லிடுறேன். ஒன்றும் இல்லை மேடம், நான் சார் வந்ததே வரேனே என்றவன் வெளியே செல்ல முயல, பரவாயில்ல என்கிட்ட சொல்லுங்க, நான் கால் பண்ணி அண்ணா கிட்ட சொல்லிடுறேன். இல்லை மேடம், ஒரு பேப்பர்ஸில் சைன் பண்ணணும், அதை வாங்கத்தான் வந்தேன், உங்களால் தான் அதை பண்ண முடியாதுல்ல, உங்களுக்கு தான் பார்வை இல்லையே என்றவன் இன்னும் ஏதேதோ கூற ஆனந்த் மனதில் அகிலன் அன்று அனைவரும் முன் தன்னை அவமானப்படுத்தியது மட்டுமே இப்போது நினைவில் இருந்தது. அவன் கூறியதை கேட்டவள் விழிகள் கலங்க அப்படியே இருக்கையில் அமர்ந்தாள் சுதிகீர்த்தி.
அவளை கண்டு சந்தோஷமாக திரும்ப அடுத்த நொடி தன் கன்னத்தை பற்றி கொண்டு நின்றான் ஆனந்த். திடீரென்று கேட்ட ஓசையில் கலங்கிக் கொண்டிருந்த சுதிகீர்த்தி எழுந்து என்னவென்று புரியாது நிற்க, இதுக்கப்புறம் ஏதாவது நீ சுதிக்கிட்ட பேசின உயிரோட இருக்கிற கடைசி நாள் இதுதான், கெட் அவுட் என்று யாழ்வேந்தன் கத்த அவனை பார்த்து முறைத்தவாறு வெளியேறினான் ஆனந்த். சாரி சுதிமா, அவன் ஏதோ தெரியாம பேசிட்டான், இனிமே அவன் முன்னாடி அவன் வரவே மாட்டான், நீ இதை நினைச்சு ஃபீல் பண்ணாத சரியா என்ற வேந்தன் அவள் அருகில் நெருங்கி பின் எதையோ நினைத்து விலகி நின்றான். அவன் தனக்கு ஆறுதல் கூறியவாறு தன்னை நெருங்கியது பின் விலகி நின்றது அனைத்தையும் உணர்ந்தவள் மனதில் பெருங்குழப்பம் வந்து சென்றது. வெளியே செல்ல முயல்வதை காலடி ஓசையின் மூலம் அறிந்தவள், ஒரு நிமிஷம், இப்ப நடந்ததை அண்ணா கிட்ட மட்டும் சொல்ல வேண்டாம் ப்ளீஸ் கெஞ்ச. நீ என்கிட்ட கெஞ்சணும்னு அவசியமே இல்லை, நீ எப்படி சொன்னாலும் உன் பேச்சுக்கு நான் மறுப்பு சொல்ல மாட்டேன் கித்தி கூறிவிட்டு தன் அறைக்குச் சென்றான். அவன் சென்றதும் அங்கிருந்த சோஃபாவில் அமர்ந்தவளுக்கு மனம் முழுவதும் ஆனந்த் சொன்னதே ஒலித்துக் கொண்டிருந்தது. நேரம் சென்று கொண்டே இருக்க மொபைல் ஓசையில் கலைந்தவள் மெல்ல எழுந்து தேடி அதனை எடுத்தாள். ஹலோ கீர்த்தி, நான் சத்யா பேசுறேன், எப்படி இருக்க என்று அவளின் தோழி கேட்க, தன் உயிர் தோழியின் குரலை கேட்ட அடுத்த நொடி தன் மனதில் இருந்த கவலை அனைத்தையும் கொட்டி தீர்த்தாள் சுடிகீர்த்தி. சத்யா, நான் இப்ப ரொம்ப பலகீனமாயிட்டேன், என்னால முடியல, நான் எல்லாத்துக்கும் பாரமா இருக்கேன்னு தோணுது. இதுக்கு அன்னைக்கே அந்த கடவுள் என்னை காப்பாத்தாம கொன்னு இருக்கலாம். கொஞ்ச நாள்ல என் வீட்டில் இருக்கிறவங்க கூட என்னை மறந்துருப்பாங்க, ஆனா இப்போ என்னை அழுது கொண்டே புலம்ப. அதே நேரம் சீக்கிரம் வீட்டுக்கு செல்வதற்கு அகிலிடம் கேட்க உள்ளே நுழைந்த எழிலரசன் அவள் கூறியதை கேட்டவாறு நின்றான். அவள் இப்போது அனுபவிக்கும் இந்த கொடிய வலிக்கு தானும் ஒரு காரணமே என்ற நினைப்பில் தவித்தவன் அப்படியே அமைதியாக வெளியேறினான். சில நாட்களாக சந்தோஷமாக இருந்த தன் மகள் இன்று கவலையுடன் வீட்டிற்குள் நுழைய அவளை கண்ட அந்த நொடியே அதை உணர்ந்தாள் சித்ரா தேவி. கனகா, எல்லாருக்கும் சாப்பாடு எடுத்து வை என்று வேலைக்காரியை கூறியவர் தன் மகளை அழைத்து கொண்டு அவள் அறைக்கு சென்றார். கீர்த்தி, நீ போய் ஃப்ரெஷ் ஆயிட்டு வாமா, அப்புறம் எல்லாரும் சேர்ந்து சாப்பிடலாம் சரியா என்க சரி என்றவாறு தன் தாய் கொடுத்த உடையை வாங்கி கொண்டு குளியலறைக்குள் நுழைந்தாள். இவளுக்கு என்னாச்சு, ஏன் அமைதியா இருக்கா, எதையோ நினைச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்கே, ஒருவேளை ஆபீஸ்ல யாரும் எதுவும் சொல்லியிருப்பாங்களோ அப்படின்னு அகில நம்ம கிட்ட சொல்லியிருப்பானே. தன் மனதை கொட்டு குழப்பிக் கொண்டே இருக்க சிறிது நேரத்திற்கு பின் வெளியே வந்தாள் சுதகீர்த்தி. கீர்த்திமா, என்னாச்சு, ஏன் ஒரு மாதிரியா இருக்க கேட்டவாறு அவள் கூந்தலை பின்னலிட, ஒன்னும் இல்லம்மா என்றவரின் குரலில் ஏதோ ஒன்று இருக்கிறது என்பதை அறிந்த சித்ரா அதை அவளாகவே கூறட்டும் என நினைத்து அவளை அழைத்து கொண்டு வெளியே சென்றார். இரவு தாமதமாக வீட்டுக்குள் வந்த யாழ்வேந்தன் வாசலில் அமர்ந்திருந்த தன் பெற்றோரை கண்டான். என்னாச்சு, ஏன் ரெண்டு பேரும் வெளியில உட்காந்துக்கிட்டு இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? செழியா எங்க? நாளைக்கு கிளம்ப தேவையான ஏற்பாடெல்லாம் பண்ணிட்டானாமா? எல்லாம் ரெடி பண்ணிட்டான்ப்பா. நல்லா காத்தடிச்சதா, அதான் கொஞ்ச நேரம் வெளியே உட்காந்துருக்கலாம்னு நினச்சோம். அவன் இல்லாமல் எப்படிதான் இருக்கவோ. ஐயோ அம்மா, அவன் எங்கே போக போறான்? பக்கத்தில் தானே இருப்பான். உங்களுக்கு எப்பெல்லாம் பார்க்கணும்னு தோணுதோ என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லுங்க, அடுத்த நிமிஷமே அவனை என் செல்ல அம்மா முன்னாடி கொண்டு வந்து நிப்பாட்டுவேன் என்றவாறு தன் அன்னையின் தாடையை பிடித்து கெஞ்சியவாறு அவர் மடியில் தலை சாய்ந்தான். இன்னைக்கு என்னப்பா ரொம்ப நேரம் ஆச்சு, வா அம்மா சாப்பாடு எடுத்து வைக்க, எழுந்துரு. அது இருக்கட்டும்மா, நான் அப்புறம் சாப்பிட்றேன். உங்கள் ரெண்டு பேர்கிட்டயே ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும். என்னப்பா சொல்லணும் சொல்லு. நான் என்ன பண்ணாலும் அது சரியா இருக்கும்னு நீங்க நம்புறீங்களா? கண்டிப்பா நம்புறோம்ப்பா. அப்படி என்ன செய்ய போற? எனக்கு இது போதும், சந்தோஷமான காரியத்தை தான் செய்ய போறேன். சாப்பாடு எதுவும் வேண்டாமா என்றவன் மனதிற்குள் ஒரு முடிவினை எண்ணி சந்தோஷமாக விசிலடித்து கொண்டு வீட்டிற்குள் நுழைந்தான். அவனது மனம் முழுவதும் தன்னவளின் நினைப்புடன் இருக்க இதை எதையும் அறியாத கீர்த்தியோ ஆழ்ந்த நித்திரையில் இருந்தாள். நன்றி.